الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربي, جع... رب... ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعلني من لدنك سلطانا نصيرا. صدق الله العلي العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، فمن كانت هجرته إلى دنيا يصيبها أو امرأة يتزوجها فهجرته إلى ما هاجر إليه. صدق رسول الله صلى الله عليه وسلم. இவ்வுலகை படைத்து அதை பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. மேலும் அவனுடைய அன்பும் அருளும் பாசமும் நேசமும் இவ்வுலகிற்கு அனுப்பப்பட்ட அத்துணை நபிமார்கள் மீதும், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறிய வண்ணம் என்னுடைய ஆரம் என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்வில் நாம் கேட்ட நாம் அறிந்த பல வரலாறுகள் மூலம் பல படிப்பினைகளை நாம் பெற்றிருப்போம். அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஹிஜ்ரத் மூலம் நாம் பல படிப்பினைகளை நாம் நமக்கு விட்டு சென்றுள்ளார்கள். இந்த ஹிஜ்ரத் பயணம் என்பது ஒரு சாதாரணமான வரலாறு போல் அல்லாமல், இந்த ஹிஜ்ரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு பாடங்கள் உள்ளன. அதை நாம் தெரிந்து கொள்வது நம் மீது கடமையாக உள்ளது. மேலும் இந்த ஹிஜ்ரத் என்பது ஒரு சாதாரணமான வரலாறு அல்லாமல் இது ஒரு சரித்திரம் படைத்த வரலாறாக மக்களிடம் காணப்படுகிறது. அதனால் தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்தில் அரசர்களுக்கு கடிதங்கள் அனுப்பும் போது தேதியை குறிப்பிடாமல் அனுப்பப்பட்டது. அப்போது சில சஹாபாக்கள், எங்களுக்கு கடிதங்கள் எப்போது அனுப்பப்படுகிறது என்ற நாள் குறிப்பு இல்லாததால் எங்களுக்கு ஒரு வருடம் அமைத்து தர வேண்டும் என்று ஆலோசனை செய்யப்பட்டது. அப்போது அந்த ஆலோசனையின் பேரில் ஒரு ஆலோசனை குழு போடப்பட்டு அந்த ஆலோசனை குழுவில் மூன்று விதமான கருத்துக்கள் வெளிவருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை முதலாண்டாக வைத்துக் கொள்ளலாம் என்றும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத்தை முதலாண்டாக வைத்துக் கொள்ளலாம் என்றும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறப்பை முதலாண்டாக வைத்துக் கொள்ளலாம் கொள்ளலாம் என்றும் இப்படிப்பட்ட மூன்று விதமான கருத்துகள் வெளிவருகிறது. அப்போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் யோசிக்கிறார்கள், இந்த பிறப்பாக இருக்கட்டும் இந்த இறப்பாக இருக்கட்டும் இவை இரண்டும் ஒரு சாதாரணமான நிகழ்வுதான். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் வளர்ச்சி அடைவதற்கான முக்கியமான காரணமாக இந்த ஹிஜ்ரத் பயணம் இருந்ததால் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்ததையே முதல் ஆண்டாக வைத்துக் கொள்ளலாம் என்ற கருத்தில் இந்த ஹிஜ்ரி ஆண்டு உருவாக்கப்பட்டது. அப்போதிருந்து இப்போது வரை நாம் அந்த ஹிஜ்ரி ஆண்டில் ஹிஜ்ரியோடு அமர்ந்திருக்கிறோம். வருடந்தோறும் நாம் இந்த ஹிஜ்ரத்தை பற்றி படிக்கிறோம், இந்த ஹிஜ்ரத்தை பற்றி தெரிந்து கொள்கிறோம். ஒவ்வொரு முறை நாம் அதை படிக்கும் போதும் அதை பற்றி தெரிந்து கொள்ளும் போதும் ஒவ்வொரு விதமான படிப்பினைகள், ஒவ்வொரு விதமான பாடங்கள் நமக்கு கற்றுத்தந்து கொண்டே இருக்கிறது. பொதுவாக அல்லாஹ்வினுடைய நியதி என்னவென்று சொன்னால், ஒரு சமூகத்திற்கு ஒரு நபி நபியை அனுப்பப்பட்டு அந்த நபி அந்த நபியை மக்கள் புறக்கணிக்கிறார்கள், அவர்கள் மறுக்கிறார்கள் என்று சொன்னால் முதலாவது விஷயம் அல்லாஹ் செய்யக்கூடியது அந்த சமூகத்தை மொத்தமாக அழிப்பது, அல்லது அந்த சமூகத்திலிருந்து நபியை ஹிஜ்ரத் செய்ய வைப்பான். இதுதான் அல்லாஹ்வினுடைய நியதியாக இருக்கிறது. இந்த ஹிஜ்ரத் பயணம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் செய்த பயணமாக அல்ல, மாறாக இவ்வுலகில் இஸ்லாத்தில் எப்போதெல்லாம் ஒரு திருப்புமுனை ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் நபிமார்கள் மேற்கொண்ட ஒவ்வொரு பயணமும் இந்த ஹிஜ்ரத் பயணம்தான். உதாரணமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலில் பயணித்ததும் ஹிஜ்ரத் பயணம்தான். மேலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடமிருந்து ஒரு சில மக்களை காப்பாற்றி அவர்களோடு பயணம் செய்ததும் ஹிஜ்ரத் பயணம்தான். இன்னும் சொல்ல போனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானலாக உயர்த்தப்பட்டதும் ஹிஜ்ரத் பயணம்தான் என்று கூறப்படுகிறது. இவ்வாறு ஒவ்வொரு காலகட்டத்திலும் நபிமார்கள் ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் செய்த ஹிஜ்ரத்திற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஹிஜ்ரத்திற்கும் சிறிது வேறுபாடு உண்டு. அந்த காலத்திலேயே மக்களால் அதிகம் பின்பற்றக்கூடிய மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் மாறியது என்று சொன்னால் அதற்கான காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஹிஜ்ரத்தாக காணப்படுகிறது. ஆக இந்த ஹிஜ்ரத்திற்கு பின்னால் நமக்கு கிடைக்கும் வளர்ச்சியும் மற்றும் இந்த ஹிஜ்ரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் கொடுக்கப்பட்ட படிப்பினைகள் அனைத்தும் நம்முடைய சமுதாயத்தில் படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சாதாரணமான வளர்ச்சி அல்ல இந்த ஹிஜ்ரத்திற்கு பின்னால் இருந்த வளர்ச்சி. இந்த ஹிஜ்ரத்திற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை கட்டமைக்கிறார்கள்.
கிட்டத்தட்ட ஹிஜ்ரி ஏழில் நாம் பார்த்தோமே என்று சொன்னால் மதீனாவை சுற்றியுள்ள நூறு மைல்களை தன் கைவசப்படுத்துகிறார்கள், இஸ்லாமியமயமாக்குகிறார்கள். அதே ஹிஜ்ரி எட்டில் நாம் பார்த்தோமே என்று சொன்னால் மக்காவையும் மக்காவை சுற்றியுள்ள அனைத்து பகுதியையும் இஸ்லாமியமயமாக்குகிறார்கள். என்னவா இருக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஹிஜ்ரத் பயணம், அந்த ஹிஜ்ரத் பயணத்தின் போது இந்த அந்த ஹிஜ்ரத்திற்கு பின்னால் அவர்கள் எடுத்த சமுதாய முன்னெடுப்புகள், அவர்கள் திட்டம், அவர்கள் தீட்டிய திட்டங்கள் தான் இவ்வளவு வளர்ச்சிக்கான காரணமாக அமைந்திருக்கிறது. இந்த இந்த காலத்திலும் நம்முடைய சமுதாயம் வளர்கிறது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் எவ்வாறு வளர்ந்ததோ அவ்வாறு நம்முடைய சமுதாயத்தில் வள நம்முடைய சமுதாயம் வளரவில்லை. ஏன் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமுதாய முன்னெடுப்புகள், எந்த திட்டங்கள் நம்முடைய அவர்களுடைய சமுதாயத்திற்கு எடுத்தார்களோ அப்படிப்பட்ட சமுதாய முன்னெடுப்புகள் நம்முடைய சமுதாயம் எடுக்கவில்லை. இந்த ஹிஜ்ரத் பயணம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளுக்கு பயந்து ஹிஜ்ரத் செய்தார்கள் என்று இஸ்லாமிய வெறுப்புவாதிகள் இன்றும் மக்களிடம் தவறாக பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஹிஜ்ரத் பயணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக செய்தார்கள் என்று சொன்னால் முஸ் மக்காவில் இருக்கும் முஸ்லிம்களுக்காகவும் இந்த இஸ்லாத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காகவும் என்பதற்காகவும் தான் இந்த ஹிஜ்ரத் பயணம் மேற்கொள்ளப்பட்டது. அதன் விளைவாகத்தான் மக்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இந்த இஸ்லாம் வளர்ச்சி அடைத்தது அடைந்தது. ஆரம்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்பு மக்காவிற்கு பன்னெண்டு பேர் குழு கொண்ட ஒன்று மதீனாவிலிருந்து வருகிற வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், உங்களுடைய இஸ்லாத்தை எங்களுடைய மக்களுக்கு நீங்கள் பரப்ப வேண்டும், மேலும் உங்களுடைய திட்டங்களும் உங்களுடைய சித்தாந்தங்களும் உங்களுடைய சமுதாய முன்னெடுப்புகளும் எங்களுடைய சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட வேண்டும், உங்களுடைய உங்களுடைய முயற்சி மூலம் எங்களுடைய சமுதாயம் மாற வேண்டும் என்ற என்ற கோரிக்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது முஸாப் பின் உமைர் அவர் ரலியல்லாஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து, முசாபே, நீங்கள் அவரோடு செல்லுங்கள் என்று கூறினார்கள். இங்கு நாம் யோசிக்க வேண்டும், இஸ்லாத்தில் பல முன் அனுபவசாலிகள் இருக்கிறார்கள், பல ஆளுமைகள் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு ஏன் இந்த இளைஞரை அவர்கள் தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும்? ஏன் என்று சொன்னால், இந்த முசாப் பின் உமைர் ரலியல்லாஹு அவர்கள் பார்ப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன்று இருப்பார்களாம். மேலும் இந்த முசாப் பின் உமைர் அவர்கள் ஒருவரிடம் பேசினால் அவர்களுடைய நாவிலிருந்து கலிமா வர வைத்து விடுவார்களாம்.
அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்தை வளர்ச்சி அடைவதற்காகவும் விரிவுபடுத்துவதற்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூர நோக்கு சிந்தனை, அவர்கள் எடுத்த முன்னெடுப்புகள், ஹிஜ்ரத்தில் அவர்கள் ஹிஜ்ரத்தில் ஒவ்வொரு அசைவையும் நமக்கு பாடமாக விட்டு சென்றுள்ளார்கள். பிறகு ஹிஜ்ரத்திற்கான ஏற்பாடுகள் நடக்கிறது. ஹிஜ்ரத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு வெளியேறுகிறார்கள். அப்போது அல்லாஹ்விடம் இவ்வாறு துஆ செய்கிறார்கள், ரப்பி அத்கில்னி முத்ஹல சிதிக்கும் அக்ரிஜினி முக்ரஜ சிதுக். இறைவா, என்னை வெளியேற்றிய இந்த மக்கா இருக்கிறதே, இது ஒரு புனிதமான பூமி. வத்கில்னி முத்ஹல சிதுக், நான் நுழைய போகும் இந்த மதீனா பூமியும் ஒரு புனிதமான பூமி. வஜஅல்னி மில்லதுன்க சுல்தானன் நசீரா, எனவே இந்த மக்காவில் என்னை எது முன்னெடுக்க வைக்க விடவில்லையோ அதை எனக்கு இந்த மதீனா பூமியில் கொடுப்பாயாக என்று அல்லாஹ் அல்லாஹ்விடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். அதன் விளைவாகத்தான் மதீனாவில் பெரும் பெரும் தலைவர்கள், பெரும் பெரும் ஆளுமைகள் உருவாகிறார்கள். ஒரு சமுதாயத்தில் ஹிஜ்ரத்திற்கு முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள், என்ன பாடம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு சமுதாயம் ஆளுமைகளாக மாறாதவரை, அரசியல் சாசனத்தை தக்க வைக்காதவரை ஒரு சமுதாயம் சிறந்த சமுதாயமாக மாற முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு வெளியேறும் போது நமக்கு கற்றுத் தருகிறார்கள். பிறகு ஹிஜ்ரத்து பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போது சவுர் குகையில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உட்கார்கிறார்கள், அங்கு தங்குகிறார்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு சரியான பயம். ஏன்னா எதிரிகள் வாசல்ல நிக்கிறாங்க, அவங்க கொஞ்சம் குனிஞ்சு பார்த்தாங்கன்னா இவங்க மாட்டிக்குவாங்க. எனவே அவங்க ரொம்ப பயந்து கொண்டே உட்கார்ந்து இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து, தோழரே, லா தஹசன், கவலைப்படாதே, இன்னல்லாஹ மஅனா, நிச்சயமாக அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று கூறினார்கள். இந்த விஷயத்திலும் இந்த நேரத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிற பாடம், எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகள் இருந்தாலும் கவலைப்படாதே, நிச்சயமாக நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான் என்ற எண்ணம் நம்முடைய மனதில் வர வேண்டும் என்ற பாடத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சவுர் குகையில் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். பிறகு இந்த சவுர் குகையிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியேறுகிறார்கள். அந்த செய்தி மக்களுக்கு பரவுகிறது. அப்போது யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையை எடுத்து வருகிறார்களோ அவர்களுக்கு நூறு சிவப்பு ஒட்டகங்கள் பரிசளிக்கப்படுகிறது என்று அறிவிக்கப்படுகிறது. அப்போது பல வீரர்கள் குதிரைகளை எடுத்துக்கொண்டு வேகமாக செல்கிறார்கள். அதில் ஒருவர் தான் சுராகா.
இந்த சுராக்கா என்பவர் மக்காவில் ஒரு அறிவாளியாக திகழ்கிறார். அந்த மக்காவை சுற்றியுள்ள வழிகள் அனைத்தும் அவர்களுக்கு அத்துப்படியாக இருக்கிறது. எனவே எப்படியோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகும் பாதையை அவர்கள் கண்டுபிடித்து அவர்களை நெருங்குகிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அர்தோ குதி, பூமியே இவரை பிடித்துக்கொள் என்று கட்டளையிடுகிறார்கள். அவ்வாறே அந்த பூமி இந்த சுராக்காவை பிடித்து கொண்டது. பிறகு நாம் தவறு செய்து விட்டோம் என்ற என்ற உணர்ந்ததுடன் நபியிடம் மன்னிப்பு கோரிவிட்டு அவர்களுக்கு மாற்றுப்பாதையும் அந்த சுராக்கா அமைத்து கொடுத்தார். இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அழிக்க வந்த சுராக்காவை இஸ்லாமிய முன்னேற்றத்திற்காக வழிகாட்டக்கூடியவராக மாற்றிய ஒரே மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான். பிறகு அந்த நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுராக்காவை அழைத்து, இந்த கிஸ்ரா மன்னர் அணிவிக்கக்கூடிய அணிகலன்கள் உனக்கு அணிவிக்கப்பட்டால் எப்படி இருக்கும் என்று கேட்கிறார்கள். அப்போது இந்த சுராக்கா அவர்கள் யோசிக்கிறார்கள், நாம அவங்கள கொலை செய்ய வந்திருக்கிறோம், அவங்க என்னடான்னா இப்படி நம்மள்ட்ட கேள்வி கேட்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் அந்த அணிகலன்கள் அணிவிக்கப்படும் என்று கூறிவிட்டு சென்று விடுகிறார்கள். பிறகு நம் வரலாறில் காணலாம், உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலகட்டத்தில் கிஸ்ரா வெற்றி கொண்ட பிறகு உமர் ரலியல்லாஹு அவர்கள் மூலம் அந்த சுராக்காவிற்கு அந்த அணிகலன்கள் அணிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் நமக்கு விட்டு சென்றுள்ள பாடம் என்னவென்று சொன்னால், எவ்வளவு ஆபத்தான சூழ்நிலையில் இருந்தாலும் ஒரு முஸ்லிம் உயர்ந்த எண்ணத்தோடு பயணிக்க வேண்டும் என்ற பாடத்தை இந்த ஹிஜ்ரத் பயணம் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இப்படி பல பல படிப்பினைகள், பல பாடங்கள் இந்த ஹிஜ்ரத் பயணம் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விட்டு சென்றுள்ளார்கள். ஆனால் அதை நாம் படிக்காமல், அதை நாம் தெரிந்து கொள்ளாமல் ஒரு மிகவும் பொடுப்பாக்காகவும் மிகவும் விளையாட்டுத்தன்மையாக இருக்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹிஜ்ரத் பயணத்தை ஒரு சாதாரணமான வரலாறாக எடுத்துக்கொள்ளாமல் நம்முடைய வாழ்வில் இதை ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொண்டு நம்முடைய நாம் ஒரு நாம் ஒரு பெரிய பெரிய மாற்றத்தை இந்த சமுதாயத்தில் மாற்றக்கூடிய மக்களாக நம்முடைய நம்மை ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி, மேலும் இந்த வரலாறுகளை நாம் படித்து நாம் வரலாறு படிக்கக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறிய வண்ணம் நான் நிறைவு செய்கிறேன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா வலக்கும் பில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வத்திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீம் மலிகுன் கதீம் பர்ருர் ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.